ஏமே கொஞ்சம் வேகமாக வச்சு வாவீங்க.
கிளம்பாச்சா? போகலாம். வா வா, அடுத்து என்ன இது போகணும்? ரத்த ரத்தனகிரி நிறைய இடம் இருக்கு, வாங்க.
ஆ ஆ ஆ அது.
சாம்பார் உப்பு போட்டு இரு.
ஆ சரிங்க ஆமாம்
ஆ கேக்குதுங்க.
ஆனா ஏதோ சவுண்ட் வருது. ஆனா கொஞ்சம் உரண்டையா இருக்கு. நம்ம இது கோல்குண்டு மாதிரி.
இது வேலையை வருது.
அது கல்லே உள்ள போகாது அந்த ஓட்ட உள்ள.
நீங்கள் பார்க்குறதா இசை படிக்கட்டு. அந்த மேலே கழுத்தி போட்டிங்கன்னா சரிகாம பதனிசான்னு கேட்கும் பழகுது. யாரை முயற்சி பண்ணி பாருங்கள். மேலே வயரம் ஏறுறாரு, எனக்கு பார்க்கலாம். ஓடுறாரு.
கேட்கல.
குண்டு குண்டு கோழி குண்டு போடு.
போய் கொண்டு வீட்டுல இருந்தா தானே.
சத்தம் சரி வர கேட்கல, ஏன்னா அது ரொம்ப கூண்டு வச்சு அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் சாமியை விடாமல் முயற்சி பண்ணுறாங்க. தாராசுரம் கோயில் வாசலில் தான் நடக்குது இந்த இந்த ஆராய்ச்சி தான். சரிங்களா? பாருங்கள், இந்த பாய் வேறு மாலையை போட்டு என்ன அட்டுழியம் பண்ணுறா பாருங்க. தாராசுரம் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. கரடு முடான பாதையை கடந்து வரோம். இங்க பாருங்க, பக்தர்லாம் வராங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? எதுக்காக? முருகப்பெருமான் பக்கத்துக்கு. மூச்சு மே மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. இது பாருங்க, இது போல் படிக்கட்டில் ஏறணும். தொடர்ந்து ஏறுறோம். மேலே போய் மற்றதை பார்க்கலாம். அதிகம் பேச முடியல. அது அங்கே பாருங்கள், ஒரு பாறை தனியாக நிற்கிது பாருங்கள், பொடிமானம் இல்லாமல். சரிதா?
ஜூம் வைக்கிறேன் பாருங்க. தெரியுங்களா? தனியாக நிற்கிது பாரு. ஆஹா, தெரிகிறது. பார்த்துட்டோம், கோயிலை பார்த்துட்டோம், வந்து விட்டது பாருங்க. இதான் கோயிலா? சக்சஸ், வெற்றி. பாருங்க, சேவல் கொடி பறக்குது பாருங்க. ஆ எப்பா வந்தாச்சு ஒரு வழியா. ஆனால் கோயில் திறந்துருக்கான்னு தெரியல, கிட்ட போய் தான் பார்க்கணும். பார்த்துட்டு பேசுவோம். வந்து விட்டோம். மயில் சிலையை பார்க்குறீங்க, அற்புதமான தூண் மண்டபம். ஆஹா, கதவு பூட்டி இருக்கு. உள்ளே இருக்கா? ஆ, பாலதண்டாயுதபாணி பழனி ஆண்டவரே உள்ளே கோயில் கொண்டிருக்கார். இந்த கட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்தீங்களா? இந்த இவரை பார்க்க தான் இவ்வளோ மலை ஏறி நாங்கள் பயணம் வந்திருக்கோம். வேறு சில மண்டபங்களும் இருக்குது, சிறு சிறு கோயில்களும் இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கு நினைக்கிறேங்க. பராமரிக்கிற மாதிரி தெரியல. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, நல்ல பாறை, நல்லா சிறு சிறு காற்றடிக்குது. அங்கே ஏதோ சித்தர் மாதிரி தெரியுது. அந்த மரத்துக்கடியில் சித்தர் அமர்ந்த இடம் மாதிரி தெரியுது. ஒரு புகைப்படம் வச்சுக்கிறாங்க. என்னன்னு சென்று பார்த்துட்டு வருவோம். போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நண்பர்கள்லாம் பாருங்க, முருகனை கும்பிட்றாங்க. சரிங்களா? முருகன் கோயிலுடைய வெளிப்புற தோட்டம் இதுதான். முழுமையாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அங்கே ஒரு சிறு கோயில் தெரியுது, சித்தர் பெருமானுடைய. போயிட்டு இருக்கோம். என்னப்பா தடுமாறுது கால்கள். ஆஹா, சித்தரா? சித்தர் இருக்காரா? இவர் சித்தரோட புகைப்படம் வச்சுருக்காங்க. ஆனால் இவர் உயிரோடு இருக்காரா இல்லையா என்ற தகவல் எதுவும் நமக்கு தெரியல. ஆனால் அந்த அழகான அந்த மரத்துக்கு கீழே அவருக்காக வச்சுருக்காங்க.
சமகால மூர்த்திகள் அந்த சாமிகளுக்காக வச்சிருக்கிறது.
ஆமாம், குடுமியான் மலை தான் போட்டிருக்காங்க. சித்தருடைய இது இந்த இடம் தான் நினைக்கிறேன். சித்தர் இங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன். சித்தர்கள் வந்து மனித உருவத்தில் இல்லாட்டியும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை கண்காணிப்பாங்க சொல்லுவாங்க. ஓம் நமச்சிவாய, வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா. பாருங்க லைட்டு, இந்த விளக்கு ஏற்றுற தூணு, இங்கே ஒரு விளக்கு தூணு இருக்குது. அங்கே பாருங்க, நம்ம பாருங்க, அதை பாருங்க. பாருங்க கீழே பாருங்க, காக்கா கூடிய மாதிரி நிற்க பாருங்க வண்டி, தெரியுங்களா? அந்த ரெண்டு வேன் தான் நம்ம வந்தோம். நம்ம சில சாமிகள் மலை ஏற முடியாது இருந்தாலும் இங்கே அடிவாதம் பார்த்தீங்கன்னா போகிறாங்க சாமி, தெரியுங்களா? இந்த இடம் அது. ஆமாம், தீபம் ஏற்ற நினைக்கிறேன். இங்கே வந்து இந்த ஸ்டேஷனில் அதை பாருங்க, குடுமியார் மலை கோயில் தெரியுது பாருங்க, கீழே பாருங்க. இந்த சிவன் ஆலயம், பிரம்மாண்டமான சிவன் ஆலயம் அது. இது வந்து எங்கள் மாதிரி கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்ற நினைக்கிறேன். இன்னொரு தூண் ஒன்று இருக்குங்க பாருங்க. ஆ.
சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு உயரத்தில் மலை மேலே ஏறி நம்ம சாமியெல்லாம் முருகப்பெருமானை வணங்கிட்டு நடந்து போகிற காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிகவும் ஆபத்தான மலை, படிக்கட்டே இல்லை. பாறையை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறுறாங்க. அதுவும் வழுக்கு பாறை, அதில் ஏறி தான் எல்லாம் மேலே வந்துக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த பாறைகள், இந்த பாறைகளை கடந்து தான் நம்ம மேலே போயிட்டு முருகப்பெருமானை பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம கீழே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், சாமியில் இறங்கி போயிட்டுருக்காங்க. பாருங்கள், நம்ம சாமி முடியாமல் சில சாமிகள் கீழே இருக்குது, மலை கீழே இருக்குது. இப்போ மலை பார்க்கறது தான் வரையும் வரையும் காலி இடமா தெரியுது. ஆனால் பாருங்க, எதுங்களா?
அது பாதி அறுத்துறதா இதுல ஒரு பீஸ் போட்டா ஒரு வந்துடும்.
நீங்கள் காட்டுங்களா ஐயா, ஒரு நிமிஷம் கொடுங்க, கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, எடுத்துங்க. வாங்க வாங்க, இந்தாங்க, எடுத்துங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. தரேன் தரேன், எல்லாருக்கும் எல்லாரும் தரேன். எல்லாருக்கும் பழம் இருக்குது. நாராயண கோபால கொடுத்த பழம் எல்லாருக்கும் இருக்குது, சாப்பிடுங்க. இந்தாங்க, எடுத்துங்க,
ஆல் ஏரியா கவர் ஆகும். ம்
எடுங்க எடுங்க. இந்த அப்படியே வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க. பாட்டாங்க,
வராங்க.
எடுங்க எடுங்க, அடுத்து எடுங்க, இந்தாங்க, அடுத்து எடுங்க.
மேலே இருக்காங்க.
அப்படியே எடு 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 எடு
அடுத்து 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 அடுத்து
எடு
வாங்கிக்கேடு.
எடு.
அது அப்படியே கொடு.
எப்படி எடு எடு.
Next next next.
கீழே விடாது, கீழே விடாது. அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
நீங்க உங்க பொங்கு காணா.
ஆ
அடுத்து
வா வா, விடு விடு விடு.
என்னாச்சு ஓடியா?
இப்போ நீங்க இவ்வளவு சொல்றீங்களேப்பா, இவ்வளவு பவர் கிரிக்கெட் பவர் கிரிக்கெட்றீங்களே, அவ்வளவுதான் முடிச்சிட்டாரு. சிங்கிள் போனப்புறம் அப்படியே வச்சிட்டாரு. வெயிட் பண்ணிருந்தாரு சீக்கா சிக்ஸ் போன என்ன சொன்ன அப்படின்னு. இல்ல இல்ல, in all in all honesty நீங்க சொன்னது actually I'm not trying to defend my statement. நீங்க என்ன சொல்றீங்க? Power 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 play power hitting power. இன்னைக்கு என்ன பண்ணாங்க அவங்க பஞ்சாப்? ரியல் பவர், ரியல் பவர் அவங்க ரெண்டு வரைக்கும் மட்டும் ஆடினாங்களா இல்லையா? அப்ப அதான்ப்பா சொல்ல வரேன். நான் அதனால நான் ஹோப் உள்ள சொல்ல வரேன். நீங்க என்ன சொல்ல, நான் என்ன பைத்தியக்காரனா என்ன சார்? நீங்க லூஸ் மாதிரி பேசுறீங்க, நீங்க என்ன சான்ஸ் எல்லாம் பேசுறீங்க. I said they did they did it. நேத்து யாருல ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி மேட்ச் ஆல்மோஸ்ட் எப்படி பண்ணல. இல்ல, யார் ஹர்திக் பாண்டியா இல்லப்பா. அது அப்போ that's இங்க இருக்க பாருங்க. நம்ம ஊர் ஹர்திக் பாண்டியா இவன் தான் இப்போதைக்கு பவுண்டரி. நம்ம ஊர் ஹர்திக் பாண்டியா இப்ப தோனி தான். நம்ம அதான் இப்ப நீ அதை வச்சு நான் உன் லிமிடேஷன்ஸ் இருக்கு நம்மளுக்கு கரெக்ட். நம்மளுக்கு அந்த மாதிரி ஆள் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஆட்டிடியூட் போனா you never know. That's the point I'm trying to make, nothing else. Absolutely right. நீங்க சொன்ன பாயிண்ட்.